இறைவா நீயே அனைத்தும் இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும் காகபசண்ட மாமுனிவர் வாக்கு ஆதி ஈசனார் எழுதிய சிவபுராணம் இரகசியங்கள் சித்தன் அருள் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தொன்று கோவை வாக்குப் பகுதி ஆறு அனைவரும் இதை மனப்பாடம் செய்ய வேண்டும் சிவபுராணம் இதில் தன் நிச்சயம் வார்த்தைகளே பல பாவங்களைப் போக்கும் சிவபுராணம் இதை நிச்சயம் அதிகாலையில் சொல்லி வந்தாலே நிச்சயம் மாற்றங்கள் ஒன்றைப் பிடித்து ஒன்றை எடுப்பான் இறைவன் பயன்கள் வேண்டும் இறைவன் மீது சிவபுராணம் ஓதினால் அம்மையே பல தொந்தரவுகள் தீரும் என்று சொல் ஆனால் ஓர் நாள் இல்லை இருநாளில்லை தொடர்ந்து செய்ய வேண்டும் உண்டால்தான் உயிர் வாழ முடியும் என்று மனிதனுக்குத் தெரியும் ஆனால் சிவபுராணம் இதை சொன்னால்தான் நன்றாக வாழ முடியும் என்று மனித முட்டாளுக்குத் தெரிவதில்லையே அப்பொழுது மனிதன் முட்டாளா இறைவன் முட்டாளா சிவபுராணம் சொன்னால் இன்னும் நல்லது என்று சொல் தான் தன் பிரச்சினைகள் நிவர்த்தி செய்யும் என் எதற்கு என்றால் அதில் உள்ளவை நாக்கு அதாவது அசைக்கும் பொழுது பல கர்மாக்கள் வெளியே போகும் ஓம் அன்னை ஸ்ரீலோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம் சர்வம் சிவார்ப்பணம்